இரவு நேரங்களில் அசைவ உணவு கொண்டு போகாத. இரவு நேரங்களில் அசைவ உணவு கொண்டு போனோன்னா காற்று கருப்பு அண்டும், அதே மாதிரி பேய் பிசாசும் நம்ம பின்னாடியே வரும். இந்த வார்த்தையை நம்ம கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு தடவையாச்சும் கேட்டிருப்போம். உண்மையாகவே இரவு நேரங்களில் அசைவ உணவு கொண்டு போகும்போது பேய் பிசாசுகள் நம்மளை பின்தொடர்ந்து வருமா, இல்லை அது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ள ஒவ்வொரு பழக்க வழக்கங்களிலும் ஆழமான அறிவியல் காரணங்கள் தான் உள்ளது. பல விஷயங்கள் கேட்பதற்கு மூட நம்பிக்கையாக தெரிந்தாலும் அதனை எதற்காக நம் முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள் என்ற அறிவியல் உண்மைகள் கேட்கும்போது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அப்படி நம் முன்னோர்கள் வழக்கத்தில் வைத்திருந்து அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுத்த ஒன்றுதான் அசைவ உணவு கொண்டு போகும்போது கறிக்கட்டையை பயன்படுத்தும் முறை. அந்த காலத்தில் மக்கள் காடுகளுக்கு மிகவும் அருகாமையில் வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க மாதிரி பக்கத்து பக்கத்தில் நிறைய வீடுகளும் அப்போது கிடையாது. மாமிச உணவோட வாசனை பார்த்தீங்கன்னா காட்டு விலங்குகளை ஈர்க்கும் என்பதை நம் முன்னோர்கள் அவர்களுடைய அனுபவத்தினால அறிந்திருந்தாங்க. ஓநாய்கள், நரிகள் போன்ற விலங்குகள் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாமிச உணவின் வாசனையை கூட மோப்பம் பிடித்து வரும் அளவுக்கு திறன் கொண்டதாம். இதனை நம் முன்னோர்கள் நன்கு அறிந்திருந்தனர். இதன் காரணமாகத்தான் நம் முன்னோர்கள் அசைவ உணவு கொண்டு போகும்போது அதில் கறிக்கட்டையை போட்டு அனுப்பும் பழக்கம் வழக்கமாக வைத்திருந்தனர். சரி, அசைவ உணவிலிருந்து வரும் வாசனைக்கும் கறிக்கட்டைக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி நம் எல்லோருக்கும் வரும். கறிக்கட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பியோர் கார்பன் மட்டுமே கொண்ட ஒரு இயற்கை பொருள். இந்த கார்பனுக்கு வாசனைகளை உறிஞ்சும் தன்மை உண்டு. அசைவ உணவில் இருந்து வரும் வாசனையை கறிக்கட்டை உறிஞ்சி அதனை வெளியே வராமல் தடுக்குமாம். இந்த அறிவியல் முறையை நம் முன்னோர்கள் எப்படி கண்டறிந்தார்கள் என்பது யாருக்கும் தெரியாவிட்டாலும் கார்பன் ஒரு சிறந்த வாசனை உறிஞ்சி என்பது நவீன அறிவியலாலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்துல இரவு நேரங்களில் அசைவ உணவு கொண்டு போகும்போது மட்டும்தான் இதை பயன்படுத்தினார்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. அவர்கள் எந்த நேரத்தில் கொண்டு போனாலுமே இந்த கறிக்கட்டையை கூடவே கொண்டு போயிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்தது காடுகளுக்கு மிகவும் அருகாமையில் என்பதனால. அசைவ உணவோட வாசனையை காட்டுக்குள்ளே இருக்கும் மிருகங்கள் மோப்பம் பிடிச்சி வந்து இவங்களை தாக்காமல் இருப்பதற்காக இந்த முறையை அவங்க வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த முறையை இரவு நேரங்களில் அதிகமாக பயன்படுத்தியிருக்க வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா பகல் நேரங்களை விட இரவு நேரத்தில் தான் விலங்குகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும் என்பதனால தான். இதுதான் காலப்போக்கில் இரவு நேரங்களில் அசைவ குழம்பு கொண்டு போனால் காற்று கருப்பு அண்டும் பேய் பிசாசு பின்னாடி வரும் என்று மாறி அதற்காக கறிக்கட்டையை குழம்பு கொண்டு போகும் கூடையில் போட்டு அனுப்பும் வழக்கம் நடைமுறையில் பரவியது. ஆனால் உண்மையில நம் முன்னோர்கள் இதனை பயன்படுத்தியது விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள மட்டுமே என்பதுதான் உண்மை.
நம் முன்னோர்கள் கையாண்ட எந்த ஒரு முறையும் காரணமின்றி இருக்கவில்லை. அவர்களின் அனுபவ அறிவு இன்றைய அறிவியலோடு ஒத்துப்போகிறது என்பதே நிதர்சனமான உண்மை. அவர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொண்ட பாடங்களை எளிய முறையில் வழக்கங்களாக மாற்றி நமக்கு கடத்தியுள்ளனர். கரிக்கட்டையை மாமிச உணவு கொண்டு போகும்போது மட்டுமின்றி பெண்கள் மல்லிகைப்பூ சூடும்போது சிறிய கரிக்கட்டை துண்டை தலையில் வைப்பதும் வழக்கமாக வைத்திருந்தனர். இதுவும் அதே அறிவியலே. கரிக்கட்டை பூவின் வாசனையை நீண்ட நேரம் தலையிலே தக்க வைக்க உதவியது. ஆனால் காலப்போக்கில் இதுவும் இரவு நேரத்தில் பூ வைத்து சென்றால் பேய் பிசாசு பின்னாடி வரும், பேய் பிடிக்கும் என்று பல மூட நம்பிக்கைகளாக மாறி கரிக்கட்டை வைக்கும் பழக்கம் இதற்காக கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் அதன் உண்மை விளக்கம் நம் முன்னோர்கள் கடைபிடித்தது வாசனையை தக்க வைக்க மட்டுமே. நம் முன்னோர்கள் கையாண்ட இந்த பழக்க வழக்கங்களை இன்னும் சில கிராமங்களில் இன்றளவும் பின்பற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பதிவின் மூலம் நாமும் அதன் மதிப்பை உணர்ந்து பின்பற்றுவது நமது கடமையாகும். அதே சமயம் இதனை நம் சந்ததிக்கும் சொல்லிக் கொடுத்து நம் முன்னோர்களின் வழக்கத்தை நாம் வளர்க்க வேண்டும்.